ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஊர் சைடெல்லாம் வைப்பாங்கள்ல விறகடுப்பில், அந்த மாதிரி ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்குன்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வந்துட்டு ஒரு 3 தக்காளி, பழுத்த தக்காளி, தேவையான அளவு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு இந்த கருவாட்டு குழம்புல வந்து நம்ம இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன் நான். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும்ல, அந்த மாதிரி கத்திரிக்காய் இருந்தால் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக வதங்கும். அந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த கத்திரிக்காய் இருக்கோ அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து வரி கத்திரிக்காய் தான் கிடைக்கும். அதனால் நான் இந்த கத்திரிக்காய் போடுறேன். ஒரு மாதிரி வாய்லெட் கலரில் இருக்குது. ஆனால் எங்கள் ஊர் சைடுலாம் வந்துட்டு திருநெல்வேலி சைடு வந்துட்டு வெள்ளை கலர் கத்திரிக்காய் தான் கிடைக்கும். அது வந்து இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம வந்து சும்மா ஒன்றும் பாதியமாக கட் பண்ணாமல் முழுசு முழுசாக கூட போட்டுக்கலாம். ஊர்லலாம் இப்படி தான் கரைச்சிட்டு வைப்பாங்க. ஆனால் இங்கே வந்து அதை கரைச்சி அப்படியே கூட்டி வச்சு கொதிக்க விட்டு கருவாடை போடுவாங்க. இங்கே வந்து நம்ம வந்து அப்படியே கரைச்சி தனியாக மசாலா மட்டும் தான் கரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வழக்கம் போல் வதக்கிட்டு கரைசலில் சேர்த்துட்டு நம்ம வச்சிடலாம் அப்படியே. இப்போ வந்து அந்த மிளகாத்தூள்லேயும் தக்காளிலையும் வந்து கொஞ்சமாக வந்து புளி தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுட்டேன். இப்போ ஒரு மண் சட்டி வச்சு அதில் வந்து எந்த எண்ணெய், நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் தான் போடணும். கடுகு இதில் சேர்க்கக்கூடாது. கடுகு வந்து கடைசியில் தான் போடணும். எண்ணெய், வெந்தயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ நம்ம கருவாடை க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு அதில் வந்து அந்த கருவாடை போட்டிருக்கேன். அப்போ தான் அதோட மணல் எல்லாமே அடியில் வந்து தங்கும். அப்படியே நம்ம ஈஸியாக அலசிடலாம். கை பொறுக்கிற சூடில் வந்து தண்ணி ஊற்றி இந்த கருவாடை வச்சுட்டு அப்படியே தண்ணியை மட்டும் வடிகட்டிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பச்சை தண்ணியில் அலசிக்கலாம். சுடு தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் போட்டதுக்கப்புறம் பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. நிறைய பேருக்கு வந்து கருவாடு கழுவுறதுல நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இந்த மெத்தடில் தான் கழுவணும். அதுக்குள்ளேயே நான் வந்துட்டு வெங்காயம் வதங்கினோடனே கத்திரிக்காவும் போட்டு அதோட வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கழுவுன அந்த கருவாடு இருக்குல்லையா, துண்டு கருவாடுனா கடைசியாக சேர்த்தா அது கரையாமல் அது ஒரு டேஸ்ட் இருக்கும். இது வந்து பொடி கருவாடுனால நம்ம முதல்ல சேர்த்துடலாம். இது வந்து ஐர மீன் கருவாடு. கருவாடு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச தக்காளி, குழம்பு மிளகாத்தூள், அது கூட வந்து புளி தண்ணி, இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த டெக்ஸ்சரில் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரும். ரொம்பவே ஈஸியானதாக கருவாட்டு குழம்பு தான் இது. இந்த மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 2 பீஸ் வந்து மாங்காய் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கருவாடுக்கு உப்பு போடணும் தான். ஆனால் துண்டை கருவாடு அந்த மாதிரி கருவாடெலாம் வந்து உப்புலேயே ஊற வச்சு அதை வந்து பதப்படுத்துறதுனால அதில் உப்பு அதிகமாக இருக்கும். அந்த குழம்பு வைக்கும்போது மட்டும் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறமா இடையில மட்டும் கிளறி விடுங்க, ரொம்ப போட்டு குழப்ப வேண்டாம். இதுக்கப்புறம் வந்து கடைசியாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்ருங்க. எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்றா சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த மாதிரி தான் கருவாட்டு குழம்பு செய்யணும். ஏதாவது டவுட்னா கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.